வணக்கம். இந்தியர்களாகிய நாம் இஸ்ரவேலர்கள் என்பதை குறித்து பார்த்துட்டு இருக்கோம். பரிசுத்த வேதாகமத்தில் காணப்படும் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு இவர்கள் மூவரும் இந்தியாவில் மும்மூர்த்திகள் என்று அழைக்கப்படுகிறார்கள். ஆபிரகாம பிரம்மா என்றும், ஆபிரகாமின் குமாரனான ஈசாக்க ஈஸ்வரன் என்றும் ஆதிசிவன் என்றும், ஈசாக்கின் குமாரனான யாக்கோப கண்ணன் என்றும் கந்தன் என்றும் இந்தியாவில் அழைக்கிறாங்க. israel தேசமானது வடக்கு israel, தெற்கு யூதாய என்று இரண்டாக பிரிந்திருந்தது. tamil இலக்கண நூலான தொல்காப்பியத்துல வடவேங்கடம், தென்குமரி என்று இந்த நாடுகள் அழைக்கப்பட்டிருக்கு. வடவேங்கடத்தின் அதிபதியாக வேங்கடாசலபதி அறியப்படுகிறார். தென்குமரியின் அதிபதியாக குமரன் அறியப்படுகிறார். israel தேசத்திலிருந்த வடக்கு பகுதியிலிருந்த இஸ்ரவேலர்களும் தெற்கு பகுதியிலிருந்த யூதர்களும் நாடு கடத்தப்பட்டு ஈரான், ஈராக் பகுதியை அடைந்த பிறகு மொர்தெகாய் என்ற சாணக்கியர்னால இந்தியாவில் ஒருங்கிணைக்கப்பட்டாங்க. அப்பொழுது israel கோத்திரத்துல ராஜாக்கள் தோன்றினாங்க. அப்படி தோன்றின ராஜாக்களுடைய அரண்மனையில யூதர்கள் சூதர்கள் என்ற பெயர்ல பரிசுத்த வேதாகமத்தின் நிகழ்வுகளை ஜெய கதைகளாக நாடகங்களாகவும் பாடல்களாகவும் அரங்கேற்றினாங்க. இவ்வாறு சூதர்களால ஜெயக்கதை என்ற பெயர்ல சொல்லப்பட்டு வந்த பரிசுத்த வேதாகமத்தின் நிகழ்வுகளை வியாசர் என்ற முனிவர் பதினெட்டு புராணங்களாக இயற்றினார். இதுல வடவேங்கடத்தின் அதிபதியை தலைவனாக கொண்டு பத்து அவதாரங்களையும், தென்குமரியின் அதிபதியை தலைவனாக கொண்டு கந்த புராணத்தையே இயற்றியுள்ளார். இதுல israel தேசம்தான் இரண்டாக பிரிந்திருந்தது அப்படின்றத குறித்து நம்ம பார்த்தோம். அப்போ ஒரு தேசம் இரண்டாக பிரிந்திருக்கும் பொழுது ஒரு தேசத்திற்கு ஒரு கோத்திர தலைவன் தான் இருக்க முடியும். அப்படி அந்த ஒரு கோத்திர தலைவனை தான் கண்ணனாகவும் கந்தனாகவும் பார்க்கிறாங்க. கண்ணனும் கந்தனும் ஒருவர் தான் அப்படிங்கிறத குறித்து பரிசுத்த வேதாகமத்தில் உள்ள ஆதியாகமம் புத்தகம் இருபத்தஞ்சாவது அதிகாரம் முதல் முப்பத்தைந்தாவது அதிகாரம் வரைக்கும் உள்ள யாக்கோபின் வரலாற்றை நம்ம பார்த்தோம்னா இதற்கான உண்மை காரணம் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த புராணங்களை எழுதின வியாசர் லேவியர் ஆகமத்தையும் சங்கீதத்தையும் சேர்த்து ரிக், யஜூர், சாம வேதங்களாக இயற்றியுள்ளார். அதனால இவர் வேத வியாசர் என்று அழைக்கப்படுகிறார். இவரை குறித்து பரிசுத்த வேதாகமத்துல சொல்லப்பட்டிருக்கு. மகாபாரதத்துல அர்ஜுனன் சூரியனை ஒரு நாள் முழுவதும் நிறுத்தின நிகழ்வை யோசுவா புத்தகத்துல பத்தாவது அதிகாரம் பதிமூணாவது வசனத்துல யோசுவா ஒரு நாள் முழுவதும் சூரியனை நிறுத்தினதாக சொல்லப்பட்டுள்ளது. அதற்கு பக்கத்திலேயே யாசேரின் புத்தகத்தில் இந்நிகழ்வு எழுதப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அதே போன்று யூதர்கள் வில்வித்தையில் சிறந்தவர்களாக இருந்தாங்க அப்படிங்கிறத குறித்து ரெண்டு சாமுவேல் புத்தகத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதன் அருகிலேயும் யாசேரின் புத்தகத்தில் எழுதப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி குறிப்பு எழுதப்பட்டுள்ளது. இந்த இரண்டு இடங்களிலும் குறிப்பிடப்பட்டுள்ள யாசேர் தான் வியாசர் முனிவர் அப்படிங்கிறத நம்ம இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இவர் எழுதினதை அந்த கந்த புராணத்தை அடிப்படையாக கொண்டுதான் இங்க அறுபடை வீடுகள் அமைக்கப்பட்டிருக்கு. அதே போன்று அந்த இவரால் எழுதப்பட்ட அந்த பத்து அவதாரங்களின் தலைவனான திருப்பதி வெங்கடாசலபதி குறித்து தான் வந்து திருப்பதி ஏழுமலை கோவிலும் உள்ளது. இந்த அறுபடை வீடு கூட சேர்த்து இந்த திருப்பதி கோவிலும் ஒரு ஏழாவது படை வீடு அப்படிங்கிறத குறித்து தான் நம்ம இன்றைக்கு நம்ம பார்க்க போறோம். பரிசுத்த வேதாகமத்திலிருந்தும் இந்த அறுபடை வீட்டின் வரலாற்றிலிருந்தும் நம்ம பார்க்கலாம். அறுபடை வீட்டை பரிசுத்த வேதாகமத்தின் அடிப்படையில வரிசைப்படுத்தி காட்டியிருக்கேன். முதல் மலையாக பழனி மலையை குறித்து நம்ம பார்க்கலாம். பழனி மலையின் ஸ்தல வரலாறு குறித்து புராணங்கள்ல இருந்து பார்க்கலாம். ஈஸ்வரன், பார்வதி இவர்களுக்கு கணேசன், வேலன் என்று இரண்டு குமாரர்கள். நாரதர் கொண்டு வந்து கொடுத்த ஞான பழத்தை இவர்கள் இருவரில் ஒருவருக்கு கொடுக்க விரும்பி ஈஸ்வரன் இவர்கள் இருவரையும் அழைத்து, நீங்கள் இருவரில் யார் முதலில் உலகத்தை சுற்றி வருகிறீர்களோ அவர்களுக்கு இந்த ஞான பழத்தை கொடுப்பேன் என்று கூறினார். உடனே முருகன் தனது மயில் வாகனத்தில் ஏறி உலகை சுற்றி வர புறப்பட்டார். கணேசோவோ தன் தாய் தந்தையரை சுற்றினால் உலகத்தை சுற்றியதாக அர்த்தம் என்று தாய் தந்தையரை சுற்றி வந்து அந்த பழத்தை பெற்றுக்கொண்டான். உலகத்தை சுற்றி வந்த வேலன் இதை கண்டு கடும் கோபம் கொண்டு, என் நாடு என் மக்கள் என்று நான் தனிமையில் வாழப்போகிறேன் என்று ஆண்டி கோலத்தில் குன்றின் மீது அமர்ந்ததாக இந்த ஸ்தல புராணம் கூறுகிறது. இது வந்து வாய்வழி செய்திகளை கொண்டு எழுதப்பட்ட புராணம். இனி அந்தந்த காலத்தில் அந்தந்த எழுதப்பட்ட நிகழ்வுகளை தான் வந்து பரிசுத்த வேதாகமத்தில் உள்ளது. அதிலிருந்து இதுல என்ன நடந்தது அப்படிங்கறது குறித்து நம்ம பார்க்கலாம். ஈசாக்கு, ரபேக்கா இவர்களுக்கு ஏசா, யாக்கோபு என்று இரண்டு குமாரர்கள். ஈசாக்குக்கு முதிர் வயதானதால் கண்கள் இருளடைந்திருந்தது. எனவே தனது மூத்த குமாரனை அழைத்து, நீ வனத்திற்கு போய் வேட்டையாடி நல்ல ருசியுள்ள பதார்த்தங்களாக செய்து கொண்டு வா, என் ஆத்மாவின்படி உன்னை ஆசீர்வதிக்கிறேன் என்று கூறினார். அவனும் அதை கேட்டு வேட்டையாட கிளம்பினான். இதை கேட்டுக்கொண்டிருந்த ஈசாக்கின் மனைவியான ரபேக்கா தனது இளைய குமாரனான யாக்கோபை அழைத்து, வெள்ளாட்டை பிடித்து வா, நான் உனக்கு ருசியுள்ள பதார்த்தங்களாக சமைத்து கொடுக்கிறேன், நீ இதை உன் தந்தைக்கு கொடுத்து நீ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள் என்று கூறினாள். அதற்கு யாக்கோபு, என் சகோதரன் உடல் முழுவதும் ரோமம் உள்ளவனாக இருப்பான், என் தந்தை என்னை கண்டு கொண்டால் ஆசீர்வாதத்தை அல்ல சாபத்தையே அளிப்பார் அப்படின்னு சொல்லி கூறினான்.
அதற்கு ரபேக்கா, ஆசீர்வாதத்தை கொடுத்தால் நீ வாங்கிக்கொள், சாபமாக இருந்தால் எனக்கு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றத பார்க்கிறோம். நான் சொல்வதை மட்டும் செய் என்று கூறி ஒரு வெள்ளாட்டை பிடித்து அதை அடித்து ருசியுள்ள பதார்த்தங்களாக சமைத்து யாக்கோபிடம் கொடுத்து அவளுக்கு வெள்ளாட்டின் தோலை உடல் முழுவதும் போர்த்து ஏசாவின் ஆடைகளை அணிவித்து ஈசாக்கிடம் அனுப்பினான். யாக்கோபும் தன் தந்தையிடம் சென்று நான் ஏசா வந்திருக்கிறேன் என்று கூறினான். ஈசாக்கு யாக்கோபை அருகில் அழைத்து அவனை தடவி பார்த்தான். அப்பொழுது ஆட்டு ரோமம் வந்து அவனுடைய ஏசாவை போன்று தோன்றியதால் மேலும் அவனுடைய உடைகளையும் முகர்ந்து பார்த்தான். அப்பொழுது ஏசாவின் உடைகளானதால் அதில் அவனுடைய வாசம் வீசியது. எனவே அவன் கொண்டு வந்த பதார்த்தங்களை சுவைத்துவிட்டு அவனை ஆசீர்வதித்தான். தேவன் உனக்கு வானத்து பனியையும் பூமியின் கொழுமையையும் தானியங்களையும் திராட்சை ரசத்தையும் கொடுப்பாராக. ஜனங்கள் உன்னை சேவிப்பார்கள், ஜாதிகள் உன்னை வணங்குவார்கள், உன் தாயின் பிள்ளைகள் உன்னை வணங்குவார்கள். உன் சகோதரனுக்கு நீ எஜமானனாக இருப்பாய். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள், சபிக்கிறவர்கள் சபிக்கப்படுவார்கள் என்று ஆசீர்வதித்தான். யாக்கோபு அந்த இடத்தை விட்டு அகன்ற பொழுது ஏசா அங்கு வந்து, தந்தையே இந்த உணவை சாப்பிடுங்கள் என்று கூறினான். அதை கேட்டு ஈசாக்கு பிரமித்து நடுங்கி, அப்பொழுது அப்படியானால் இப்பொழுது வந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டவன் யார் என்று கேட்டான். அப்பொழுதுதான் ஏசாவிற்கு எல்லாம் புரிந்தது. உடனே என்னையும் ஆசீர்வதியுங்கள் என்று கதறி அழுதான். பின்னர் என் தந்தைக்காக நான் துக்கிக்கும் நாட்கள் வரும், அப்பொழுது நான் யாக்கோபை கொன்று போடுவேன் என்று மனதில் கூறினான். இதை அறிந்த ரபேக்கா இருவரையும் ஒரே நாளில் இழக்க வேண்டுமா என்று கூறி யாக்கோபை அவளது சகோதரனான லாபானின் நாட்டிற்கு அனுப்பி வைத்தான். ஈசாக்கும் ரபேக்காவும் யாக்கோபை அழைத்து, நீ இந்த கானானியர்களுடைய தேசத்தில் பெண் கொள்ளாமல் உன் மாமாவான லாபானின் பெண்களில் ஒருவரை மணந்து கொள் என்று கூறி, ஏசாவின் கோபம் தணிந்த பிறகு நான் சொல்லி அனுப்புகிறேன், பிறகு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அவனை அனுப்பிச்சு விடுறாங்க. இங்க பாத்தீங்கன்னா ஆபிரகாம் பெரிய செல்வந்தன் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. எந்த அளவுக்கு அப்படின்னா ஒரு முந்நூறு ஊழியக்காரங்களை கூட்டிட்டு போய் ஒரு ராஜாவையே எதிர்த்து அவனுடைய சகோதரன் மகனை மீட்டு கொண்டு வர்றதை பார்க்கிறோம். அந்த அளவுக்கு அவன் செல்வந்தனாக இருந்தான். அந்த செல்வத்தை எல்லாம் ஈசாக்குக்கு கொடுத்திருந்தான். அப்படி இருக்கும் பொழுது ஈசாக்கும் பஞ்சகாலத்துல விதை விதைத்து பெரிய செல்வந்தன் ஆனதை குறித்து அரசர்களோட உடன்படிக்கை செய்யற அளவுக்கு இருந்தான். ஆனா இந்த யாக்கோபு வெறும் கோலும் கையுமாக அந்த இடத்தை விட்டு புறப்பட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இதையத்தான் வந்து இங்க ஆண்டி கோலத்துல போனான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மேலும் இந்த யாக்கோபின் சகோதரனான ஏசா உடல் முழுவதும் ரோமங்களாக நிறைந்தவன், சிவந்த நிறமுடையவன். எனவே விலங்குகளுக்கு உடல் முழுவதும் ரோமம் இருக்கும் என்ற அர்த்தத்துல இந்த ஏசாவை இந்தியாவில கணேசா என்ற பெயர்ல வணங்குறாங்க. மேலும் இவனுக்கு விலங்கு போன்ற அந்த ஒரு யானையுடைய தலையை குடித்து ஏசாவை அடையாளப்படுத்துறாங்க. இதிலிருந்து ஈசாக்கு ரபேக்கா தான் இங்க ஈஸ்வரன் பார்வதி என்று இருப்பதை குறித்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஈஸ்வரன் பார்வதி தன்னுடைய குமாரர்களுக்கு கனியை கொடுக்க விரும்பினதா புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஈசாக்கும் ரபேக்காவும் ஆசீர்வாதத்தை கொடுக்கறத தான் வந்து இங்க கனி அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுவும் இல்லாம இங்க ஏமாற்றினது ஈஸ்வரவேலன் என்று குறிப்பிடுகிற யாக்கோபு தான் தன்னுடைய சகோதரனான ஏசா என்று குறிப்பிடுகிற கணேசனை ஏமாற்றினதா இங்க பரிசுத்த வேதாகமத்துல சொல்லப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இனி அடுத்த மலையான சுவாமி மலையை குறித்து நம்ம பார்க்கலாம். பிரம்மாவிடம் வேலன் ஓம் என்ற பிரணவ மந்திரத்தின் பொருள் கூறுமாறு கேட்டான். அதற்கு பிரம்மா தெரியாது என்று கூறியதுனால பிரம்மாவை சிறைப்பிடித்து வைத்தர்றாரு முருகன். இதை கேள்விப்பட்டு ஈஸ்வரன் பிரம்மாவை காப்பாற்ற வரும் பொழுது நீயே அந்த ஓம் என்ற பிரணவ மந்திரத்திற்கு பொருள் கூறு என்று கூறியதனால் குருவுடைய ஸ்தானத்திலிருந்து தன் தகப்பனுக்கே ஓம் என்ற பிரணவ மந்திரத்தின் பொருள் கூறினால் எனவே சாமிநாதன் என்று அழைக்கப்படுவதாக வரலாறு கூறுகிறது. தன் தகப்பனுக்கு ஓம் என்ற மந்திரத்தின் பொருள் கூறியதனால இது சுவாமி மலை என்று அழைக்கப்படுகிறது என்று இந்த தல வரலாறு கூறுகிறது. இதை குறித்து பரிசுத்த வேதாகமத்திலிருந்து நம்ம பார்க்கலாம். வெறும் கோலும் கையுமாக புறப்பட்ட யாக்கோபு தன்னுடைய மாமாவுடைய நாடான பதான் அராமுக்கு செல்கின்றான். செல்லும் வழியில் மாலை மயங்கினதுனால அங்கேயே ரா தங்க வேண்டியது வருகிறது. அப்பொழுது ஒரு கல்லை எடுத்து தலைக்கு வைத்து கொண்டு படுத்து தூங்கிவிட்டான். அப்பொழுது கனவு வந்தது. அந்த கனவில் ஒரு ஏணி வைக்கப்பட்டிருந்தது. அதில் தேவதூதர்கள் ஏறுவதும் இறங்குவதுமாக இருந்தார்கள். தேவன் மேலிருந்து ஆசீர்வதித்தார். நீ மேற்கேயும் கிழக்கேயும் வடக்கேயும் தெற்கேயும் பரம்புவாய். பூமியின் தூளை போல உன் சந்ததி பெருகும். உனக்கும் உன் சந்ததிக்குள்ளும் இந்த பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும் என்று மேலிருந்து ஆசீர்வதித்தார். நித்திரை தெளிந்து எழுந்த யாக்கோபு மிகவும் பயந்து, இந்த இடம் மிகவும் பயங்கரமாய் இருக்கிறது, இது தேவனுடைய வீடே அல்லாமல் வேறல்ல, இது வானத்தின் வாசல், இங்கு மெய்யாகவே கர்த்தர் இருக்கிறார், நான் அறியாமல் இருந்தேன் என்றான். பின்னர் தான் தலைக்கு வைத்திருந்த கல்லை எடுத்து தூணாக நிறுத்து அதற்கு எண்ணெய் வார்த்து அந்த இடத்திற்கு இது தேவனுக்கு வீடு என்ற பெயரில் பெத்தேல் என்று பெயரிட்டான். இதுதான் சுவாமி மலையின் உண்மையான வரலாறாகும். அடுத்தது திருப்பரங்குன்றம், திருத்தணி, இந்த இரண்டு ஸ்தலங்களின் வரலாறு குறித்து நம்ம பார்க்கலாம். திருப்பரங்குன்றத்துல இந்திரனின் மகளான தெய்வ யானையை மணந்ததை குறித்தும், திருத்தணியில வேட்டுவனின் மகளான வள்ளியை காதல் மணம் புரிந்தது குறித்தும் இந்த ஸ்தலத்தின் வரலாறாக சொல்லப்பட்டுள்ளது. இதை குறித்து பரிசுத்த வேதாகமத்திலிருந்து நம்ம பார்க்கலாம். யாக்கோபு தனது மாமாவான லாபானின் ஊரான பதான் அராமை அடைந்த பொழுது அங்கு துறவு அருகே மந்தை மேய்ப்பவர்கள் மந்தைக்கு தண்ணி காட்டுவதற்காக அமர்ந்திருந்தார்கள். அப்பொழுது அவர்களிடம் லாபானை தெரியுமா என்று கேட்டான். அப்பொழுது லாபானின் இளைய குமாரத்தியான ராகேல் வந்து கொண்டிருந்தாள். ராகேல் மிகவும் ரூபவதியாக இருந்தாள்.
லாபானின் மூத்த குமாரத்தியான லேயாள் கூச்ச கண் பார்வை உடையவளாக இருந்தாள். இந்த ராகேல் மந்தை மேய்ப்பவளாக அங்கு காணப்பட்டாள். அப்பொழுது அந்த மந்தை மேய்ப்பவர்கள் அதோ லாபானின் குமாரத்தி வருகிறாள் என்று கூறினார்கள். உடனே யாக்கோபு அந்த மந்தைகளுக்கு துறவிலிருந்து நீர் மொண்டு கொடுத்து பின்னர் அந்த ராகேலை கட்டிப்பிடித்து முத்தம் செய்து அழுதான். நடந்தவற்றையெல்லாம் அவளிடம் கூறினான். தான் ரெபெக்காவின் மகன் என்றும் லாபானின் மருமகன் என்றும் கூறினான். இதை கேட்ட ராகேல் தன் தந்தையிடம் எல்லாவற்றையும் இதை குறித்து கூறினாள். லாபானும் யாக்கோபை அழைத்து, நீ இங்கேயே தங்கி இருக்கலாம், உனக்கு சம்பளமாக என்ன வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான். அப்பொழுது யாக்கோபு லாபானின் இளைய குமாரத்தியான ராகேலை மிகவும் நேசித்தான். அதனால அந்த ராகேலுக்காக ஏழு வருடம் அடிமையாக வேலை செய்வதாக ஒத்துக்கொண்டான். இவ்வாறு யாக்கோபு தன் மாமாவான லாபானிடத்தில் ஏழு வருடம் அடிமையாக வேலை செய்தான். ஏழு வருடம் முடிந்த பிறகு லாபான் உறவினர்களை எல்லாம் அழைத்து விருந்து கொடுத்து லேயாளை அவளுக்கு மணமுடித்து வைத்தான். இதை கண்ட யாக்கோபு, நான் ராகேலுக்காக அல்லவா நான் ஏழு வருடம் அடிமையாக இருந்தேன், ஏன் எனக்கு லேயாளை கொடுத்தீர்கள் என்று கேட்டான். அதற்கு மூத்தவள் இருக்கும் பொழுது இளையவளுக்கு மணம் முடிப்பது எங்கள் ஊர் பழக்கமல்ல, நீ இவளோடு ஏழு நாளை நிறைவேற்று, உனக்கு ராகேலையும் தருகிறேன், அவளுக்காக மீண்டும் ஏழு வருடம் அடிமையாக வேலை செய்ய வேண்டும் என்று கூறினான். யாக்கோபும் அதற்கு ஒத்துக்கொண்டு லேயாளிடம் ஏழு நாளை நிறைவேற்றினான். பின்னர் ராகேலையும் மணந்து கொண்டான். ராகேலுக்காக பதினான்கு வருடம் தனது மாமாவான லாபானிடத்தில் அடிமையாக இருந்தான். இந்த லேயாளை தான் இந்திரனின் குமாரத்தியான தெய்வ யானை என்று இந்திய புராணங்களில் அழைக்கிறார்கள். ஏனெனில் லேயாளுடைய குமாரர்களான லேவி இந்தியாவில் ஆசாரிய ஊழியம் செய்து வருகிறார்கள் பிராமணர்கள் என்ற பெயரில். இந்த லேயாளின் மற்றொரு குமாரனான யூதா யாதவர்கள் என்ற பெயரில் இருக்கிறார்கள். அந்த யாதவர்களிலிருந்து தான் இயேசு என்ற சிவா பிறந்ததை நம்ம அறிவோம். அதனால தான் அந்த லேயால இந்திரனின் குமாரத்தியாக புராணங்கள்ல காட்டப்பட்டிருக்காங்க. இந்த லேயாள் தான் யாக்கோபோடு கடைசி வரைக்கும் இருக்கிறதே நம்ம வேதாகமத்தின் மூலமா தெரிஞ்சுக்கிறோம். ஆனா யாக்கோபு மிகவும் நேசித்தது இந்த ராகேல தான். இந்த ராகேல் தான் வள்ளி என்று அழைக்கப்படுகிறார். ஏன்னா அவ முதன் முதல் சந்திக்கும் பொழுது அவ மந்தை மேய்ப்பவளாக தான் வந்து இங்க அறிமுகப்படுத்தப்படுறா. எனவே தான் அவளை தனியாக ஒரு வேட்டுவ பெண்ணாக இங்க காட்டப்பட்டிருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். இவ்வாறு தான் தெய்வ யானை வள்ளி எனப்படுகிற லேயாள் ராகேலுடைய திருமணம் நடைபெற்றது அப்படிங்கிறத நம்ம பரிசுத்த வேதாகமத்திலிருந்து தெரிந்து கொள்ளலாம். அடுத்ததாக நம்ம பழமுதிர் சோலையை குறித்து நம்ம பார்க்கலாம். இந்த பழமுதிர் சோலை அழகர் மலையில் உள்ளது. அழகன் என்றாலே முருகன் என்று பொருள்படும். ஆனால் இங்குள்ள அழகர் கள்ளழகர் என்று அழைக்கப்படுகிறார். இங்கு ஆடி மாதம் பௌர்ணமி என்று இங்கு ஆடுகளை பலியிடுற நிகழ்வு நடக்கிறத பார்க்குறோம். மேலும் சித்திரை மாதம் இந்த அழகர் ஆற்றில் இறங்குறதையும் ஒரு நிகழ்வாக வைக்கப்பட்டிருக்கு. இந்த அழகர் யாரு அப்படிங்கிறது குறிச்சும் நம்ம பரிசுத்த வேதாகமத்தின் நிகழ்வுகள்ல இருந்து நம்ம பார்க்கலாம். யாக்கோபு ராகேலுக்காக பதினான்கு வருடம் அடிமையாக இருந்தான். அது போக ஆறு வருடம் லாபானிடம் அடிமையாக இருந்தான். அப்பொழுது தனக்கு சம்பளமாக வரி விழுந்த ஆடுகளையும் புள்ளிகள் விழுந்த ஆடுகளையும் பெற்றுக்கொண்டான். ஆடுகள் பொழியும் பொழுது புன்னை வாதுமை அர்மோன் மரங்களுடைய கொம்புகளை வெட்டி அதோடைய பட்டைகளை இடையிடையே வெண்மை தோன்றுமாறு உரித்து இந்த ஆடுகள் பொழிய வரும் பொழுது அதுக்கு முன்பாக போட்டு வைத்தான். இந்த ஆடுகள் அதை பார்த்து கொண்டு பொழிந்த பொழுது வரியும் புள்ளியும் உள்ள குட்டிகளாக ஈன்றது. எனவே இவ்வாறு தன்னுடைய மந்தையை அவன் பெருக்கி கொண்டான். இதனால லாபானும் அவனுடைய குமாரர்களும் இவன் இவன் மேல் பொறாமை கொண்டு முகமாற்றம் அடைந்தார்கள். எனவே யாக்கோபு தன்னுடைய தகப்பனுடைய தேசத்திற்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணம் கொண்டான். லாபானிடம் இது குறித்து கூறினா அவன் அனுப்பாம விட்டுருவான் அப்படின்னு சொல்லி எண்ணத்துல தன்னுடைய இரு மனைவிகளையும் கூட்டிக் கொண்டு ஆட்டு மந்தை, ஒட்டகம், ஊழியக்காரர்கள், லேயாள் ராகேலுடைய பணிவிடைக்காரிகள், இவங்களுடைய குமாரர்கள், பதினோரு குமாரர்கள், இவர்கள் அனைவரையும் கூட்டிக் கொண்டு லாபான் ஆடுகளுக்கு மயிர் கத்திரிக்க போயிருந்த சமயம் திருட்டளவாய் ஆற்றை கடந்து தன்னுடைய தகப்பன் தேசத்தை நோக்கி பயணப்பட்டான். இதை அறிந்த லாபான் இவனை பின்தொடர்ந்து வந்தான். ஆனால் கர்த்தரோ லாபானின் கனவில் தோன்றி யாக்கோபிடம் நன்மையே அல்லாமல் தீமையொன்றும் பேசக்கூடாது என்று கட்டளையிட்டார். எனவே யாக்கோபும் லாபானும் ஒரு இடத்தில் உடன்படிக்கை செய்து கொண்டனர். அந்த இடம் மிஸ்பா என்று அழைக்கப்பட்டது. அதன் பிறகு யாக்கோபு கர்த்தருக்கு அங்கே பலிபீடம் கட்டி பலியிட்டான். இந்த இடத்தின் நினைவாக தான் இங்க கள்ளழகர் அப்படின்னு சொல்லிட்டு அழகர் ஆற்றில் இறங்கும் நிகழ்வாக இவன் திருட்டளவாக வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு யாக்கோபு குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால அழகர் அப்படின்ற பெயரோட கள்ளன் அப்படின்ற பெயரையும் சேர்த்து கள்ளழகர் என்ற பெயர்ல ஆற்றில் இறங்கும் நிகழ்வாக இது இந்த நிகழ்வு குறிப்பிடப்படுகிறத நம்ம பார்க்கிறோம். யாக்கோபு அந்த இடத்துல பலி செலுத்தினதா சொல்லப்பட்டிருக்கு. எனவே இன்றளவும் வருட வருடம் ஆடி மாதம் இங்கு பலி செலுத்தப்பட்டு வருகிறத பார்க்கிறோம். இந்த மலையிலிருந்து கொஞ்சம் மேலே போனாதான் இந்த பழமுதிர் இருக்கிறது. அதற்கான நிகழ்வு குறித்தும் நம்ம பார்க்கலாம். லாபானோடு உடன்படிக்கை செய்து கொண்ட யாக்கோபு சிறிது தூரம் கடந்த பொழுது அங்கே தேவனுடைய படைகள் யாக்கோபை சந்தித்தன. இவன் இரு பரிவாரங்களோடு இருந்த பொழுது தேவனுடைய படைகள் அங்கு சந்தித்ததுனால அந்த இடத்திற்கு மக்னாயிம் என்று பெயரிட்டான். அந்த மக்னாயிம் நினைவாக தான் வள்ளி தெய்வானையோடு முருகன் அமர்ந்திருப்பதாக அந்த பழமுதிர்ச்சோலை வந்து வைக்கப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இதிலிருந்து அழகர் என்று சொல்லப்படுகிற கள்ளழகரும் இங்கு பழமுதிர்ச்சோலையில குடிகொண்டுள்ள முருகனும் ஒன்றுதான் அப்படிங்கிறத நம்ம அறிந்து கொள்ளலாம். அடுத்த நிகழ்வாக திருச்செந்தூர் கோவிலை பற்றி நம்ம பார்க்கலாம். திருச்செந்தூரோட ஸ்தல புராணத்தை குறித்து நம்ம பார்க்கலாம். இந்த பகுதியில் வேலன் சூரபத்மன் என்ற அசுரனோடு போரிட்டு அழித்ததாக இந்த திருச்செந்தூருடைய வரலாறு சொல்கிறது. அதற்கு பார்வதி வேலனுக்கு வேல் கொடுத்ததாக குறிப்பிடப்படுகிறது. மற்றும் ஒரு புராண நிகழ்வு என்ன சொல்லுதுன்னா, இந்த சூரபத்மனை அழித்து அவனை வேலாகவும் மயிலாகவும் சேவலாகவும் மாற்றிக்கொண்டதாக வரலாறு கூறுகிறது. இந்த இடத்துல வேல் கொடுக்கப்பட்டது அப்படின்ற ஒரு நிகழ்வு சொல்லப்பட்டிருக்கு. அதை குறித்து தான் நம்ம பரிசுத்த வேதாகமத்துல நம்ம பார்க்கலாம். யாக்கோபு அதை தொடர்ந்து தன் தந்தையிடம் செல்வதற்காக பயணப்பட்டான். ஏசா எதிர்கொண்டு வருகிறான் என்று அறிந்து தன்னுடைய மந்தைகளையும் ஊழியக்காரர்களையும் முன்பாக நிறுத்திவிட்டு கடைசியாக தானும் தன்னுடைய இரு மனைவிகளும் அவனுடைய அவர்களுடைய குமாரர்களும் பின்னாக வந்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது இரவு நேரமானதனால தன்னுடைய பரிவாரங்களை அனைத்தையும் யாப்பேகு என்ற ஆற்றை கடந்து அனைத்தையும் அப்புறப்படுத்திவிட்டு தான் மட்டும் இந்த ஆற்றுக்கு இக்கரையில தனித்திருந்தான். அப்பொழுது அவனோடு ஒரு புருஷன் இரவு முழுவதும் யுத்தம் செய்ததாக பரிசுத்த வேதாகமத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த யுத்தம் இரவு முழுவதும் முடியாததுனால அந்த புருஷன் நான் போகட்டும் என்னை விடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. அப்போது யாக்கோபு என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உங்களை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அப்ப அவர் கேட்கிறாரு, உன்னுடைய பெயர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் என்னுடைய பெயர் யாக்கோபு அப்படின்னு சொல்றான். உன்னுடைய பெயர் யாக்கோபு என்று இல்லாமல் இஸ்ரவேலன் என்று அழைக்கப்படுவாயாக அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்பொழுது யாக்கோபு நான் கடவுளை கண்டும் உயிர் பிழைத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்திற்கு பெனியேல் என்று பெயரிடுகிறான். அப்போ இதிலிருந்து யுத்தம்னாலே பொதுவா அசுரர்கள் கூட அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. ஆனா இங்க வந்து யுத்தம் செய்தது கடவுளோட தான் யுத்தம் செய்தான். அதனாலதான் கடவுளோடும் மனிதனோடும் யுத்தம் செய்து வெற்றி பெற்றாய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொருள்ல தான் வந்து இஸ்ரவேலன் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு கர்த்தர் பெயர் இடுகிறதா நம்ம பார்க்கிறோம். இதை குறித்து தான் புராண நிகழ்வுல யாக்கோபு யுத்தம் செய்தான் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறனால யுத்தம் என்பது அசுரனோடு அப்படின்றத கணக்கில் கொண்டு சூரபத்மனோடு போரிட்டதாக சொல்லப்பட்டிருக்கு. பழனிமலை, சுவாமிமலை, திருப்பரங்குன்றம், திருத்தணி, பழமுதிர்ச்சோலை இவை ஐந்துமே மலைகள். ஆனால் திருச்செந்தூர் மற்றும் கடலுக்கு அருகில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இது ஏன் அப்படின்னு சொல்லி வேதாகமத்தின் அடிப்படையில் பார்த்தா, இந்த யாக்கோபு தன்னுடைய பரிவாரங்களெல்லாம் ஆற்றிற்கு அக்கறையில் நிறுத்திட்டு ஆற்றுக்கு இக்கரையில் தான் மட்டும் தனித்திருந்து தேவனோடு போரிடுகிறான். அதனால ஆறு வந்து அருகில் இருந்ததுனால அந்த இடத்துல நீர் இருக்கும் இடத்துல இந்த திருச்செந்தூர் இருக்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். குறிப்பா கந்தனோட பிறப்பே அசுரனை அழிக்கிறதுக்காக தான் அப்படின்னு சொல்லி இந்த புராணங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. சூரபத்மன், தாரகாசுரன், சிங்கமுகன் அப்படின்ற தட்சகன் இந்த மூவர் அழிக்கிறதுக்காக தான் கந்தனுடைய பிறப்பு ஏற்பட்டதாக புராணங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. இங்கே பரிசுத்த வேதாகமத்துல இதை குறித்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, நோவாவுடைய குமாரனான காம் தான் இங்க சூரபத்மன் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறத பார்க்கிறோம். அந்த காமுடைய குமாரனின் குமாரனான நிம்ரோத்துடைய சந்ததிகள் தான் ராம்சேஸ்கள் என்று அழைக்கப்படுறாங்க. அதே சமயம் காமுடைய குமாரனான கானான் தான் இங்க சிங்கமுகன் என்றும் தட்சகன் என்றும் அழைக்கப்படுகிறத பார்க்கிறோம். இந்த ராம்சேஸ்களை தாரகன் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. தாரகனை அழிச்சது குறித்து தொல்காப்பியத்திலையும் தட்சகனை அழிச்சது குறித்து மகாபாரதத்திலையும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த யாக்கோபுடைய பிறப்பும் தட்சகன் எனப்படுகிற கானானியர்களை அழிப்பதற்காகவும் தாரகன் அப்படின்னு அழைக்கப்படுற ராம்சேஸ்களுக்கு நீதி புகட்டுறதுக்காகவும் யாக்கோபின் மூலம் ஒரு பரிசுத்த சந்ததியை ஏற்படுத்துவதற்காகவும் தான் இந்த யாக்கோபின் பிறப்பை குறித்து குறிப்பிடப்பட்டுள்ளது. யாக்கோபினுடைய குமாரர்களான இஸ்ரவேலர்களின் சந்ததி தான் கானானியரை அழிக்கிறாங்க. ராம்சேஸ்களுக்கும் நீதியை புகட்டுறாங்க. அந்த சந்ததியில வந்த இயேசு தான் சிவா அப்படின்ற பெயர்ல இங்க பரிகார பலியாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இதனால அசுரன் அப்படிங்கிறது யாக்கோபு அழிக்கல, அவர்களுடைய சந்ததியினர் தான் அவங்கள அழிக்கிறத நம்ம பார்க்குறோம். ஏழாவது படைவீடான திருப்பதி திருவேங்கடத்தின் வரலாறு குறித்து நம்ம பார்க்கலாம். திருப்பதி வெங்கடாசலபதி தரித்திர நாராயணனாக பூமிக்கு வந்து பத்மாவதி தாயாரை மணந்ததாக கூறப்பட்டிருக்கிறது. மேலும் லட்சுமியும் மணந்ததாக வந்து இங்க கூறப்பட்டிருக்கிறது. திருவேங்கடத்துல பூதேவி ஸ்ரீதேவி சமேதராக இவர் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். முருகன் ஆண்டி கோலத்துல நின்றதையும் வள்ளி தெய்வானையை மணந்ததையும், அதே போல யாக்கோபு கோலும் கையுமாக தன் மாமாவோட நாட்டிற்கு சென்று அங்கு லேயாள் ராகேல மணந்ததையும் தான் இங்க இந்த நிகழ்வு குறிப்பிடுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். மேலும் பெத்தேல்ல யாக்கோபு படுத்திருக்கும் பொழுது தேவன் காட்சி அளித்தாரு. அதனால அந்த இடத்துக்கு பெத்தேல் என்று பெயர் வந்தது. வடக்கு பகுதியை சேர்ந்தவங்க இந்த பெத்தேல்ல பொற்கன்றுக்குட்டி உருவம் செஞ்சு வணங்கினதை பார்க்குறோம். பின்னாட்கள்ல அவங்க சிலை வழிபாடும் கோவில்கள் பல கட்டினது குறித்து இதில் சொல்லப்பட்டிருக்கு. அங்க இருந்தவங்க தான் வந்து இவரை விஷ்ணுவாக படுத்த நிலையில சித்தரிச்சிருக்கிறத பார்க்குறோம். அங்க பெத்தேல்ல அந்த கோத்திர தலைவன் படுத்திருக்கும் போது தேவன் ஆசீர்வதித்ததன் நினைவாக அந்த கோத்திர தலைவனை படுத்த நிலையில சித்தரிக்கிறாங்க. ஏன் ஒரே கோத்திர தலைவனை கண்ணனாகவும் கந்தனாகவும் வணங்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கந்தன் அப்படிங்கிறது ஆதி சிவனோட மகனாக பார்க்கப்படுகிறார். இந்தியால இயேசுவை சிவா என்ற பெயர்ல ஏற்றுக்கொண்ட சைவர்கள் தான் இந்த கோத்திர தலைவனை வேலனாக பார்க்கிறாங்க, முருகனாக பார்க்கிறாங்க. ஏன்னா முருகன் கோவில்ல பலியிடுவதில்லை. ஆனா இந்த கோத்திர தலைவனை விஷ்ணுவாக வேங்கடத்தின் அதிபதியாக பார்க்கிறவங்க அங்க வந்து அவன் பலி செலுத்துவதன் நினைவாக இன்று வர பலி செலுத்திட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இதிலிருந்து வடவேங்கடத்தின் அதிபதியான வேங்கடாசலபதியும் தென்குமரியின் அதிபதியான கந்தனும் ஒருவர் தான் அப்படிங்கிறத நம்ம இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.